என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் மைதீன் பாபா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திண்டுக்கல் தொகுதி செயலாளர் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் மத சார்பின்மையை காப்போம், மக்கள் எழுச்சி பேரணியில் நிறைவேற்றப்பட்ட பனிரெண்டு தீர்மானங்களின் விளக்க பொதுக்கூட்டம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி பழனியில் நடைபெற உள்ளதையொட்டி இந்த கூட்டத்திற்கு தொண்டர்களை அணி திரட்டுவது பற்றியும் கூட்டத்திற்கான விளம்பர பதாகைகள், துண்டறிக்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது எனவும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் தொண்டர்களை அதிக வாகனங்களில் கூட்டு செல்வது என்றும் ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் பாபு, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் இருதயராஜ், சமூக நல்லிணக்க பேரவையின் நகர செயலாளர் சாகுல், மகளிர் விடுதலை முன்னணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் நிர்மலாதேவி, நட்சத்திரம் ஒன்றிய துணை செயலாளர் சுப்பிரமணி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர் இம்ரான், மாநகர பொருளாளர் பால்ராஜ், நகர துணை செயலாளர் செல்வம் மற்றும் ஸ்டெல்லா, ரிச்சர்ட், லியோ, இஸ்மாயில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி அருகே உள்ள பெண்ணாடம் பேரூராட்சி வால்பட்டறை பகுதியில் இருந்து இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக பூஜை செய்ய விடாமல் தனிநபர் ஒருவர் தடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் எல்லையம்மன் கோவிலுக்கு வரிப்பணம் கொடுத்தும் சாமி தரிசனம் செய்ய முடியாதவர்கள் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பொதுமக்கள் ஒன்றிணைந்து விசிக கடலூர் மேற்கு மாவட்ட முற்போக்கு மாணவர் அணி அமைப்பாளர் பிரபாகரன் தலைமையில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளை நேரில் அணுகி தனிநபர் பிடியில் இருந்த கோவில் சாவியை மீட்டு பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இதனையடுத்து அங்கு வந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தனிநபர் பிடியில் இருந்த கோவில் சாவியை மீட்டு விசிக அமைப்பாளர் பிரபாகரன் முன்னிலையில் பெண்ணாடம் காவல்துறை உதவியுடன் எல்லையம்மன் கோவில் பூசாரியிடம் ஒப்படைத்தனர். இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்டத்தின் சார்பில் தருமபுரி அம்பேத்கர் அறக்கட்டளை அரங்கத்தில் மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன், கிழக்கு மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா தலைமையில் மத சார்பின்மை காப்பும் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர்கள் மாநில அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார், மண்டல துணை செயலாளர் மின்னல் சக்தி, ஜானகிராமன், ஜெயந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தருமபுரியில் நடைபெறும் கூட்டம் குறித்தும் அனைத்து கிராமங்களுக்கும் துண்டறிக்கை வழங்குதல், விளம்பரங்கள் செய்வது, சுவர் விளம்பரம் எழுதுதல், கூட்டம் மேடை அமைத்தல், சட்டமன்ற தொகுதி வாரியாக இருபத்தையாயிரம் மக்களை திரட்டுதல் உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மைய மாவட்ட பொருளாளர் ராஜா கிள்ளிவளவன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் அதியமான், தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆட்டோ கிருஷ்ணன், அம்பேத் வளவன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் கம்சலா, விடுதலைமதி மற்றும் முருகன், ஆறுமுக பாண்டி, செந்தில்குமார், அர்ஜுனன், ஆனந்தன், நல்லம்பள்ளி தெற்கு ஒன்றிய செயலாளர் சங்கர், வசந்தகுமார், வீரசெங்கோலன், கும்மனுகுமார், thiruma முனுசாமி, கரிகாலன், சிவகுமார், நல்லை சீனி, செந்தமிழ், சிறுத்தை சபரி, சிறுத்தை கார்த்திக், ஜேசிபி செந்தில், வெள்ளை சீனி, நியூ ரவி, தலித் நாகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குமரி மாவட்ட குளங்களில் விவசாய பயன்பாட்டிற்கு என கூறி குளங்களில் எடுக்கப்பட்ட வண்டல் மண்ணில் ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு முறைகேடாக வழங்கியதில் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது எனவும் அதற்கு அனுமதி வழங்கிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி குமரி மாவட்டம் அருமனை நெடுங்குளம் பகுதியில் தமிழக அரசால் இயங்கி வரும் டாஸ்மாக் கடையை உடனடியாக மூடக்கோரியும் குமரி மாவட்ட விசிக மாநகர மாவட்ட செயலாளர் அல்லிக்காலை தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுரேஷ்குமார், ராஷ்டிரிய ஜனதா தள நகர தலைவர் லெட்டர்ஸ் மன்னவை கண்ணன், ராணி பத்மராஜா, தெற்கு மண்டல பகுதி செயலாளர் சதீஷ் பாபு உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக டாஸ்மார்க் சாராய கடைகள் முக்கிய பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக அருமனை நெடுங்குளம் ஜங்ஷனில் கடை எண் நாற்பத்தி எட்டு இருபத்தி ஆறு ஆறு மாதங்களுக்கு முன்னால் எங்களுடைய தலைவர் பேட்டி கொடுத்தும், நாம் கலெக்டரை சென்று சந்தித்து மனு கொடுத்தோம், டிஎம்ஐ சந்தித்து மனு கொடுத்தும், கழிந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னர் சுமார் முன்னூறு நபர்களை திரட்டி அருமனை நெடுங்குளம் ஜங்ஷனில் ஒரு போராட்டத்தை நடத்திய பிறகும் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனை கண்டித்தும் இந்த குமரி மாவட்டத்தில் வண்டல் மண் சுமார் ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடாக எடுக்கப்பட்டுள்ளது. வண்டல் மண் எடுப்பது என்பது விவசாயிகளுக்கு அவங்களுடைய சர்வே நம்பரை வாங்கி அவர்களுக்கு எடுத்து செல்வது வழக்கம். ஆனால் இந்த மாவட்டத்தில் அடிமடைக்கு கீழே சுமார் பதினைந்து அடி வரை வண்டல் மண் எடுக்கப்பட்டுள்ளது. அடிமடைக்கு கீழே மண் எடுத்தா என்ன பிரயோஜனம்? ஒட்டுமொத்தத்தில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அடிமடைக்கு கீழே பதினஞ்சு அடி மண், அதுல கிராவல் வரை எடுத்திருக்கு எடுத்துள்ளார்கள். இதனை அத்தனையும் எடுத்து ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு கொடுத்துள்ளார்கள். ஒட்டுமொத்தமாக இதில் ஆயிரத்தி ஐநூறு கோடி வரை மண்கள் எடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் கலெக்டரை சந்தித்து குமரி மாவட்ட விவசாயிகளை அழிக்க வந்திருக்கும் விவசாயத்தையும் விவசாயிகளையும் அழிக்க வந்திருக்கிறதை சந்தித்து மனுக்கள் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த கலெக்டரை மாற்ற வேண்டும் அல்லது நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இந்த அம்மா நடவடிக்கை எடுக்காவிட்டால் மோடி அரசுடைய அமலாக்கத்துறை வந்து நடவடிக்கை எடுக்க நாங்கள் முயற்சி எடுப்போம் என்பதை கூறிக்கொள்வதுடன் உடனடியாக எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து அருமனை பிராண்டி கடை நாற்பத்தி எட்டு இருபத்தி ஆறை மாற்ற வேண்டும். இந்த வண்டல் மண் ஊழலை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாகவும் சிபிஎம்எல் ரெட் ஸ்டார் கட்சி சார்பாகவும் லோசன சக்தி சார்பு கட்சி சார்பாகவும் மற்றும் தோழர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் கலெக்டரேட் முற்றுகையை போட்டோம். முற்றுகையை போட்டு இப்பொழுது நாங்கள் அரெஸ்ட் ஆகி இருந்து கொண்டிருக்கிறோம். சுமார் கலந்து கொண்டவங்க ஒரு எண்பது பேருக்கு மேல உண்டு. அரெஸ்ட் ஆனவங்க ஒரு ஐம்பது பேர் ஆயிருக்கிறாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் இயங்கி வந்த தீயணைப்புத்துறை அலுவலகம் அப்பகுதியில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பல்லவராயன் பத்தை என்ற கிராமத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்ற நிலையில் இன்று கரம்பக்குடியில் வர்த்தக சங்கத்தினர் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கரம்பக்குடி ஜீனி கடைமுகத்தில் விசிக மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் தலைமையில் ஏராளமான விசிகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விசிகவினரின் சாலை மறியலுக்கு ஆதரவு தெரிவித்து எஸ்டிபிஐ கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சியின் பொறுப்பாளர்களும் இந்த சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்த துறையம்பாளையம் கிராம வளாகத்தில் எஸ்டிஏ திருச்சபை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கட்டப்பட்டு தற்போது அந்த கட்டிடம் பழுதாகி விழும் ஆபத்தான நிலையில் உள்ளதால் அந்த திருச்சபை சார்பாக அவர்களுக்கு சொந்தமான இடத்தில் புதிதாக கட்டிடம் கட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த பகுதியை சேர்ந்த மாற்று மதத்தினர் மத கலவரத்தை தூண்டும் வகையில் கட்டிடத்தை தடுத்து நிறுத்தும் எண்ணத்துடன் அரசு சார்ந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறை துணையுடன் அவர்களை மிரட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு விசிக சார்பில் மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன் தலைமையில் பாதிக்கப்பட்டவர்கள் ஈரோடு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்த பிரச்சினை தொடர்பாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மனு அளித்தனர். இதில் ஈரோடு கோவை மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன், ஈரோடு கோவை மண்டல செயலாளர் துணை செயலாளர் ஜாஃபர் அலி, முற்போக்கு மாணவர் மாவட்ட அணி அமைப்பாளர் செந்தமிழ் வளவன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் சீதா கௌரி, ஈரோடு ஒன்றிய செயலாளர் சரண், ஈரோடு மேற்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் சண்முகம், பெருந்துறை ஒன்றிய மணல் முரளி, பெருந்துறை நகர செயலாளர் சந்திரகுமார், துணை செயலாளர் சூளை கென்னடி, பவானி, கண்ணன், நவீன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் தூக்கிநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றியம் துறையம்பாளையம் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்து செவன்த் டே என்ற திருச்சபையை கிறிஸ்தவர்கள் நடத்தி வருகின்றார்கள். அந்த திருச்சபை அந்த காலகட்டத்தில் ஓடு மேய்ந்து மரத்தால் கூரை போட்டு ஓடு மேய்ந்ததனால் இன்றைக்கு பல ஆண்டுகளானதனால் அந்த கட்டிடம் பழுதாகி இடிந்து விழும் சூழ்நிலையானதனால் அந்த திருச்சபை சார்பாக அவர்களுடைய பத்திரத்தினுடைய இடத்தில், பட்டா இடத்தில் அந்த திருச்சபையை சார்ந்தவர்களை முடிவு செய்து அருகிலேயே அவர்கள் மற்றொரு கட்டிடத்தை எழுப்பி வந்திருக்கின்றார்கள். அந்த கட்டிடம் முடியும் தருவாயில் உள்ள நிலையில் அங்கு அந்த பகுதியில் உள்ள இந்துத்துவ அமைப்பை சார்ந்த சில சமூக விரோதிகள் அந்த கிறிஸ்துவர்களை மிரட்டி அங்கே சர்ச்சு நடத்தக்கூடாது என்று, திருச்சபை நடத்தக்கூடாது என்று மிகவும் அவர்களை மிரட்டி வருவாய்த்துறை மூலமாகவும் காவல்துறை மூலமாகவும் மிரட்டி வருகிறார்கள். ஆகவே இன்றைக்கு முறையாக சிறுபான்மை மக்களுடைய வழிபாட்டு உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்று இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அவர்களுக்கு முறையான சட்ட ரீதியான அனுமதியை வழங்க வேண்டும் சொல்லி நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடத்திலே கோரிக்கை வைத்து வந்திருக்கின்றோம்.
அச்சுறுத்தல்னா என்ன மாதிரியான அச்சுறுத்தல்?
அங்க கோயில் கட்டக்கூடாது, திருச்சபை நடத்தக்கூடாது, கிறிஸ்தவர்கள் இங்கே வழிபாடு நடத்தக்கூடாது என்று அச்சுறுத்துகிறார்கள்.
அந்த சபை வந்து எத்தனை வருஷமா இருக்குது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பத்திரப்பதிவு செய்யப்பட்டு முறையாக சட்ட ரீதியாக அவர்கள் அந்த இடத்துல சர்ச்சு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்ப கட்டக்கூடிய இந்த சர்ச்சுக்கு வந்து அரசு கிட்ட அனுமதி வாங்கிட்டு இருந்த ஏற்கனவே.
அவர்களுடைய இடத்துல முறையா விண்ணப்பித்து அவங்க கட்டிட்டு இருக்கிறாங்க. அதை நேற்று இரண்டு நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தாசில்தார் வந்து சர்வேயர் வந்து முறையாக அளந்து கொடுத்திருக்கிறாங்க. ஆனா மேலும் வந்து அங்க இருக்கிற இந்துத்துவ சக்திகள், அமைப்புகள், அங்க இருக்கின்ற கிறிஸ்துவ பாஸ்டர்களை வந்து மிரட்டி வருவாங்க. இதை கண்டிச்சு தான் நாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக தற்போது மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து அவரிடத்துல முறையிட்டு அவர்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு வழிபாட்டு உரிமைக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது. இது வந்து சமூக நீதியான அரசு, சமூக நீதி அரசுல இங்கே எந்த ஒரு அனைத்து மதத்துக்கும் வழிபாடு செய்ய உரிமை இருக்கின்றது என்று நாங்கள் எங்களுடைய உரிமையை கேட்டிருக்கின்றோம். அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் உடனடியாக முறையாக சட்ட ரீதியாக நாங்கள் அனுமதி பெற்று தருகிறோம் என்று எங்களிடத்தில் வாக்குறுதி கூறியிருக்கிறார்.
பேர் பேர் சொல்லு.
சிறுத்தை வள்ளுவன், ஈரோடு திருப்பூர் மண்டல செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.